அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலுமெயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி வியாழக்கிழமை செப்டம்பர் 18, 2025 இன்றைய கோல்சாரம். திதி துவாதசி இரவு 11:26 வரை, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் பூசம் காலை 6:33 வரை, பின்பு ஆயில்யம். நாமயோகம் சிவம் இரவு 9:04 வரை, பின்பு சித்தம். கரணம் தைத்துளை இரவு 11:26 வரை, பின்பு கரசை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 1 ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் என்று நாள் முழுவதும். வாரசூலை தெற்கு பிற்பகல் 2 மணி வரை. பரிகாரம் தைலம். சூரிய உதயம் காலை 6:03. சூரிய அஸ்தமனம் மாலை 6:13. ராகு காலம் மதியம் 1:33 முதல் 3:03 வரை. யமகண்டம் காலை 6:03 முதல் 7:33 வரை. குளிய காலம் காலை 9:03 முதல் 10:33 வரை. சிராத்த திதி துவாதசி. சந்திராஷ்டமம் பூராடம். நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. லக்கினம் உத்திரம் 2, சூரியன் உத்திரம் 2, சந்திரன் பூசம் 4, செவ்வாய் சித்திரை 3, புதன் உத்திரம் 3, குரு புனர்பூசம் 2, சுக்கிரன் மகம் 2, சனி உத்திரட்டாதி 1, ராகு புரட்டாதி 2, கேது பூரம் 4, மாந்தி விசாகம் 4. குரு மிதுனம், சந்திரன் கடகம், சுக்கிரன் கேது சிம்மம், லக்கினம் சூரியன் புதன் கன்னி, செவ்வாய் துலாம், மாந்தி விருச்சகம், ராகு கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.